நம்ம தமிழ்நாட்டுக்கு பிள்ளையார் எப்படி வந்தாரு? முதல் முதல் கட்டப்பட்ட பிள்ளையார் கோவில் எது? அது எப்படி வந்துச்சு? யார் கொண்டு வந்தாங்க? இந்த கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாதாபி அப்படின்ற நாட்டை புலிகேசி மன்னன் ஆண்டுகிட்டு இருக்கான். இந்த பக்கம் நரசிம்ம மன்னன் வாதாபியை கைப்பற்றணும்னு தன்னோட படைத்தளபதி பரஞ்சோதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. பரஞ்சோதி ஒரு பெரிய படையோட கிளம்புனாரு. வாதாபி மக்களோட போர் செய்யறாரு. அந்த போர்ல வாதாபியை வெற்றி கொள்றாரு பரஞ்சோதி. வாதாபியோட அரண்மனையில ஒரு பெரிய பிள்ளையார் இருக்குது. அதை பார்த்த நரசிம்மனுக்கும் பரஞ்சோதிக்கும் ஒரே சந்தோஷம். இதை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டுட்டு போகணும்னு ஆசைப்பட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டுட்டு வர்றாங்க. இப்படி வாதாபியை வென்று பரஞ்சோதியும் நரசிம்மனும் கொண்டு வந்த பிள்ளையார் தான் தமிழ்நாட்டிலேயே முதல் பிள்ளையார். அதுக்கப்புறம் பரஞ்சோதிக்கு ஒரு சின்ன வருத்தம். பரஞ்சோதி நரசிம்மன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நம்ம எப்படி வாதாபியை வென்று இதை தூக்கிட்டு வந்தோமோ, இன்னும் பல நூறு வருஷத்துக்கு பின்னாடி ஒருவேளை நம்ம நாட்டை வேற யாராவது வெற்றி கொண்டாங்கன்னா இந்த பிள்ளையார் நம்ம நாட்டை விட்டு போயிடுமேன்னு வருத்தப்படுறாரு. நரசிம்மனுக்கு இது புரியுது. தன்னோட அப்பா பல்லவ மன்னன் கட்டுன குடைவரல் கோயில் எல்லாத்தையும் போய் பாக்குறாரு. அப்போதான் அவருக்கு ஒண்ணு தோணுது, நம்மளும் பிள்ளையாருக்கு ஒரு குடைவரை கோவில் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. பெருந்தச்சனை கூப்பிடுறாரு. வேலை ஆரம்பிக்கிறாங்க. ஒரே மலையில ஒரே பாறையில ஆறு அடிக்கு ஒரு சிலை செய்யறாங்க. அதுதான் பிள்ளையார்பட்டியில இருக்கிற குடைவரை கோவில். அதுதான் தமிழ்நாட்டிலேயே கட்டப்பட்ட முதல் பிள்ளையார் கோவில். இப்படி வாதாபிலிருந்து வந்த பிள்ளையார் தான் தமிழ்நாட்டுக்கு வந்த முதல் பிள்ளையார். நரசிம்ம பல்லவன் கட்டின பிள்ளையார் கோவில் தான் தமிழ்நாட்டிலேயே முதல் பிள்ளையார் கோவில். அது பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோவில்.